பத்து ரூபா பாக்கெட்டு தயிர் பாக்கெட்டு, ஒரு நாலு முட்டை, ஒரு கால் கிலோ வெங்காயம், ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து அண்ணே வாங்கிட்டு வந்தேனே சமைக்கலாமே. என்னடா தம்பி நீ இப்படி லூஸ் பயலாக இருக்க, இப்போ பதினோரு மணிக்கு வந்துடுவாங்கடா தம்பியெல்லாம், போடா முதல் நான் சொல்கிறத எழுதுறான்னு. ஒரு அறுபது முட்டை, ஆறு கிலோ கோழிக்கறி, நாலு கிலோ மட்டனு, அந்த இது மாதிரி த இது மாதிரி இருக்கும்ல, வரகரிசி மாதிரி இருக்கும்ல, அது ரெண்டு கிலோ வாங்குடா, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குடா, பச்சை மிளகா வாங்குடா, இல்லை மூணு லிட்டர் தயிரை வாங்குடா, ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா, இல்லை அவனுக்கு ரசம் தான்டா பிடிக்கும் சாப்பிட மாட்டான்டா, இந்த கொஞ்சம் போல் பழைய சோறு தான் தனியாக வைக்க சொல்கிறான், அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறான், அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறான், சின்ன வெங்காயம் நிறைய பேர் சாப்பிடுவாங்கடா, இதை அது இல்லாமல் அறுபது முட்டை அவனை வைக்க வைடா பழத்தாதுடா பாடுறா அப்படின்னா. அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க, எங்கேருந்து வர்றாங்க, எப்படி சாப்பிட்டு போகிறாங்க, இது தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க. நான் கூட சொன்னேன், அவன் தட்டை கழுவி சொன்னேன், விரு அவனுக்கு வேறு வேலை இருக்கும்டா, போய் தொலைறான்டா, தட்டு தான்டா நம்ம கழுவும்டா, அதையும் ஒய்எம்சி போன உடற்பயிற்சியாக நினச்சிக்கணும்டா விட்றா. போனீங்கன்னா நான் முத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசிரியர் வருவார், அத்தனை இயக்குனர் வருவார், அத்தனை ஒளிப்பதிவாக வருவார். நீங்கள் எங்கேயும் போய் ஒவ்வொருத்தர் வீட்டு கதவை தட்டி வாய்ப்பெல்லாம் கேட்க வேணாம், அன்னை வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும். அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அண்ணனை பற்றி அண்ணனும் செழியனும் அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே போவாங்க. வாய்ப்பே வரலன்னு செழியன் சார் சொன்னார். நான் சொல்லிடலாமா செழியன் சார், சொல்லிடலாமா? ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரு நம்ம ஒரு பெண்களாக பிறந்திருந்தா வாய்ப்பு கிடைச்சி பெரிய ஆளாயிருக்குமோ, நடிகை ஆகிருக்கலாமோ அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு. அதுக்கு செழியன் இருக்கும் அப்படின்னா நான் அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ எல்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பிறந்துடுவ, நல்லா பிறந்திருந்தேன்னா கருப்பாக பிறந்துடுவேன், அப்பயும் எனக்கு பிரச்சனைடா அப்படின்னு என்ன கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம். ஒரே அறையில் ஒரே அறையில் ஒரு நாள் பத்து நாள் பேசலாம், இருபது நாள் பேசலாம், ரெண்டு மாதம் பேசலாம், மூணு மாதம் பேசலாம், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா? எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன், Chezhiyan sir, director Bala sir, Arthur Wilson, Jeyamohan, Ramakrishnan, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். நூறு ப நூறு நூறு படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது. ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணும்டான்னு எங்கள் அண்ணன் தான் சொல்லுவார். ஓடுன ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாடுறான், நல்ல படத்தை பாடுறா, இந்த அந்த ஃபெஸ்டிவல் போகிறது அந்த ஃபெஸ்டிவல் அது தூக்கி எறியல, ஒரு படம் பாடுறான்.
உலகத்தில் சத்யஜித், ஜேம்ஸ் கேமரூன், அவன் இவன்லாம் சொல்லாதடா. இந்த பக்கத்தில் உட்காந்துருக்காடா தம்பி பாலா பேரை சொல்கிறான், பாலுமகேந்திரா சார் பேரை சொல்கிறான், பீம்சிங் பேரை சொல்கிறா, பால் நீலகண்டன் பேரை சொல்கிறா, இல்லை டைரக்டரா பெரிய டைரக்டரா எம்ஜிஆர் பேரை சொல்கிறா, அப்படி தான் சொல்லுவார். அது போட்டதற்குரிய இத்தனை பேர் இருக்காங்க. கங்கை அமரன் சார் என் படத்தில், ரெண்டு படத்தில், அஜித் படத்தில் நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன். அவர் நான் ஆஃபீஸ்க்கே வரேன்ப்பா அப்படின்னாரு. ஆஃபீஸில் வந்தேன், கதையெல்லாம் சொன்னேன். எப்படிப்பா நான் பண்ணிடுவேனா வச்சிருவேனா அப்படின்னாரு. நீங்கள் பண்ணாலும் பண்ணாட்டியும் உங்களை பண்ண வச்சிருவேன் சார்னு. அது ஏதோ டேட்டு பிரச்சனை, அதனால் பண்ண முடியாமல் போச்சு.